வணக்கம் பிரியமான நண்பர்களே. இந்த உலகமே சத்தியம் என்றும் இந்த உடம்பே மெய்ப்பொருள் என்றும் நித்தியம் என்றும் இந்த உடம்பு கொடுக்கின்ற சுகங்களே முக்தி என்றும் அப்படின்னு நினச்சி வாழ்கிறவன் அக்ஞானி அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கு. இந்த உடலும் உலகமும் கனவு போல் தோன்றி மறையக்கூடியது அப்படின்னு நினச்சி வாழ்கிறவன் ஞானி. இந்த உடல் கொடுக்கின்ற உலகம் கொடுக்கின்ற இன்பங்களை எல்லாம் பார்த்தா ஞானிக்கு எப்படி இருக்கும்னா, படம் எடுத்தாடுற பாம்பை போலவும் அக்னியை பார்த்தா எப்படி பக்கம் போகாமல் தொடாமல் இருப்போமோ அதை போல் என் விலகி வாழ்வதற்கு முயற்சி செய்வான். இந்த உலகத்தில் இருக்கிறது இடர், சடம், பொய், எல்லாமே கற்பனை. இந்த உடம்பும் உலகமும் இதில் என்ன இருக்குது? இது ஜடப்பொருள். இப்போ எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணுது. போய் படுத்து தூங்கும்போது இது வெறும் கட்டை மாதிரி இருக்குது, கட்டை போல் கிடக்குது, ஜடம். தூக்கத்தில் இந்த உடம்பு ஜடம். இடர், சடம், பொய். இடர்னா இது துக்கத்துக்கே காரணமாக உள்ளது இந்த உடல் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தவன் ஞானி. இறைவனிடம் என்ன இருக்குது? சத்து, சித்து, ஆனந்தம். சத்தென்றால் மூன்று காலத்திலும் அழியாதது. சித்தென்றால் மூன்று காலத்தையும் அறியக்கூடியது. ஆனந்தம்னா அதுக்கிட்ட ஆனந்தத்தை தவிர எந்த துக்கமும் இல்லை. அப்பேற்பட்ட இலக்கணமுடையவன் தான் இறைவன். இந்த உலகமும் உடல்களும் பொய் என்பதை நாம் தெரிந்து கொண்டாலே இது பெரிய லாபம். இதன் மீது பற்றில்லாம உலக இன்பங்களை எல்லாம் எல்லாரும் அனுபவித்து வாழலாம், அதில் தப்பில்லை. ஆனால் இது பொய்யுங்கிற நினைவு மட்டும் நமக்கு இருந்தால் போதும். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி காமாட்சி துணை.